ஒரே ஒரு நடிகர் மட்டும் அவர் படத்தை நடிக்கவே இல்லை. அவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். தேவர் ஐயா படங்களை பார்த்தா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கே வி மகாதேவன் தான் மியூசிக் அமைச்சிருப்பாரு. மாபெரும் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் வந்து ஒரு படம் கூட தேவருக்கு மியூசிக் பண்ணவே இல்லை. ஒரு லேடி சத்தம் கேட்குது, என்னன்னு பார்த்தா அவங்க அம்மா எம் எஸ் விஸ்வநாத் போட்டு ஒரே ஆற அரைச்சிட்டாங்க. எம் எஸ் விஸ்வநாத் வந்து தேவர்கிட்ட இது அட்வான்ஸ் கொடுத்தாங்க. இல்லை சார் நான் இந்த படம் பண்ணலை. என்ன காரணம்னா அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, அந்த கம்பெனிக்கு ரெகுலராக கே வி மகாதேவன் தான் மியூசிக் பண்ணுறாரு. அவர் யாரா, உனக்கு குருநாதர், உனக்கு வேஷ்டி சட்டை கொடுத்து சென்னைக்கு அமுச்சு வச்சாரு, அவர் பண்ணுற கம்பெனியில் போய் நீ படம் பண்ணுவியான்னு. ஒரு ஓட்டையில எட்டி பார்த்தா திடீர்னு உள்ள இருந்து ஒரு பாம்பு வரும், பயந்துருவா பாம்புன்னு பார்த்தா ஒரு தவளை ஒன்று வரும். அதை எடுத்துட்டு என்ன பண்ணா பேப்பரை சுத்தி வைப்பா. திருப்பி போய் படுப்பா, பாம்பு அவ பக்கத்திலே தான் நிற்கும். ஆனா அவ பாம்பு பக்கத்துல இருக்கிறதே தெரியாது. அவ அப்படியே திருப்பி திருப்பி போய் பாம்பு சுத்திட்டே இருக்கு. ஒரு பத்து நிமிஷம் ஒரு திகில் படம் மாதிரியே பண்ணிருப்பா, ஒரு பாம்புக்கு ஜெயசுதா வச்சு. பட் அது மாதிரி எம்ஜிஆர் வந்து தேவர் படம் அவ்வளோ அலாதி பிரியம் வச்சிருந்தாரு. அன்னை பூமின்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படம் தான் அவங்களுக்கு வாழ்க்கையில வந்து ரொம்ப அடிமட்ட சரக்குல கீழே விழுந்த படம் அவங்களுக்கு. அது வணக்கம். கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு படம் மேலே தேவர் படம் தயாரிச்சிருக்காரு. அவருக்கு பின்னாடி அவர் மகன் தண்டாயுதபாணியும் படம் தயாரிச்சிருக்காரு. இதுல ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, அவர் படத்தை நடிக்காத ஆர்டிஸ்டே இல்லை கிடையாது. ஆனா ஒரே ஒரு நடிகர் மட்டும் அவர் படத்தை நடிக்கவே இல்லை. அவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவரோட பையன் கூட படம் தேவர் பேச படம் பண்ணியிருக்காரு. ஆனா சிவாஜி ஏன் பண்ணல, எதுக்கு பண்ணல, அவங்க ரெண்டு பேரும் என்ன சிங்க் ஆகல என்னன்னே தெரியும். அது இன்ன வரையும் கடைசி வரைக்கும் மர்மமா இருக்கு. அது அவங்க ஃபேமிலியை கேட்டாலும் தெரியல, இது தெரியல, அது தெரியலன்னு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து தேவர் ஐயா படங்களை பார்த்தா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கே வி மகாதேவன் தான் மியூசிக் அமைச்சிருப்பாரு. அதில் சில படங்கள் வந்து இவர் பண்ணி சங்கர் கணேஷ் பண்ணியிருப்பாரு. கண்ணதாசன் வந்து கூட்டிட்டு போய் அறிமுகம் பண்ணி வச்சு தேவர்கிட்ட இவங்களுக்கு படம் கொடுங்கன்னு சொல்லி படம் பண்ணாரு. மகராசின்னு முதல் முதல் படம் அவங்களுக்கு. அதை பார்த்தீங்கன்னா கவிஞர் வழங்கிய தேவரின் சங்கர் கணேஷ் டைட்டில் வரும். இளையராஜா கூட ஒரு படத்துக்கு பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து மாபெரும் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் வந்து ஒரு படம் கூட தேவருக்கு மியூசிக் பண்ணவே இல்லை. அது என்ன காரணம்னு தெரியல. ஒரு நாள் அவர் நண்பர்கள்லாம் அவர் டிஸ்கஷன், சார் நம்ம எல்லாமே கே வி மகாதேவன் இவனு போட்டு போட்டிருக்கோம், எம் எஸ் விஸ்வநாதன் படம் பண்ணலாமே சார்னுன்னா, சரிப்பா முயற்சி பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு எம் எஸ் விஸ்வநாதன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. பண்ண உடனே சரி வாங்க சார் சொல்லியிருக்கிறாரு எம்எஸ்வியும். தேவர் தேவர் ஒரு அட்வான்ஸ் எடுத்துக்கிட்டு கூட அவங்க அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் போயிருக்காங்க. அவங்க பிரதர் எம்எம் மாரியப்பன் அவர் தான் வந்து நிர்வாக தயாரிப்பாளர் அந்த தேவர் ஃபிலிம்ஸ்க்கு. எல்லாம் போயிருக்காங்க. எம்எஸ் விஸ்வநாதன் கூப்பிட்டு உட்கார வச்சு காஃபி சாப்பிடுங்கன்னு உடனே எம் எஸ் விஸ்வநாத் வந்து அம்மா பேச்சை கேட்பார். அந்த வயசுக்கு அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்பார் அவர். அது இந்த இன்னைக்கு வரைக்கும் சினிமாவில் அப்படி யாரும் நம்ம பார்க்க முடியாது. அம்மா சொல்கிறது தெய்வ வாக்கு. அது என்ன பண்ணால் அட்வான்ஸ் வாங்கிட்டாரு. வாங்கிட்டு உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு லேடி சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா அவங்க அம்மா எம் எஸ் விஸ்வநாத் போட்டு ஒரே ஆற அரைச்சிட்டாங்க. பார்த்துட்டு தேவர் இங்கேருந்து பார்க்குறாரு, என்னப்பா இவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டர் அவங்க அம்மா போட்டு அடிக்குதேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. புரியலன்ன உடனே அந்த அட்வான்ஸ் எடுத்து திருப்பி கொடுன்றாங்க. எம் எஸ் விஸ்வநாத் வந்து தேவர்கிட்ட இது அட்வான்ஸ் கொடுத்தா, இல்லை சார் நான் இந்த படம் பண்ணலை. என்ன காரணம்னா அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, அந்த கம்பெனிக்கு ரெகுலராக கேவி மகாதேவ தான் மியூசிக் பண்ணுறாரு. அவர் யாரா உனக்கு குருநாதர், உனக்கு வேஷ்டி சட்டை கொடுத்து சென்னைக்கு அமுச்சு வச்சாரு, அவர் பண்ணுற கம்பெனியில் போய் நீ படம் பண்ணுவியான்ட்டு. தேவர் ஆடி போயிட்டாரு. இப்படிலாம் ஒரு அம்மா இருப்பாங்களா, அம்மா பேச்சு சொல்ல போச்சு அந்த புள்ள வந்து அப்படியே அட்வான்ஸ் கொடுத்துட்டு இந்த கதையை கட்டினா அழகு. அதோட அவர் எம் எஸ் விஸ்வநாதை கூப்பிட்றதில்ல. அப்புறம் சங்கரேஷ் இளையராஜா அப்படி போயிட்டாங்க அவர் வாழ்க்கையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு முப்பத்தாறுல அவருக்கு இருபத்தொரு வயசுல கல்யாணம் ஆச்சு. அவங்க அந்த அம்மா பேர் வந்து மாரிமுத்து அம்மாள். அவங்களுக்கு மூணு குழந்தைங்க. முதல் முதல் வந்து ஆம்பளை குழந்தை தண்டாயுதபாணி, பிற்காலத்தில் வந்து தயாரிப்பாளர் இருந்தார். ரெண்டு பொண்ணுங்க, ஒன்று சுப்புலட்சுமி, ரெண்டாவது வந்து ஜெகதீஸ்வரி. இந்த சுப்புலட்சுமியோட கணவர் தான் ஆர் தியாகராஜன் டைரக்டர். பிற்காலத்தில் அவர்கிட்ட உதவியாளர் இருந்து அவரை இயக்குனர் ஆக்குனார். எல்லா படமும் எம்ஏ திருமுகம் தான் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தார். எம்ஜிஆர் படம் பண்றதுக்கு அப்புறம் நிறுத்ததுக்கு அப்புறம் தேவர் பிலிம்ஸ் வந்து கம்பெனி பேரை மாற்றி தன் பையன் பேரை தண்டாயுத பிலிம்ஸ்னு ஆரம்பிச்சாரு. அந்த படம் தான் முதல் படம் வந்து பார்த்தீங்கன்னா தியாகராஜனை வந்து இயக்குனர் அறிமுகம் பண்ண படம் வந்து வெள்ளிக்கிழமை விரதம். அதுதான் ஆர் தியாகராஜன் முதல் டைரக்ட் பண்ண படம். அந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்தி கலந்த ஒரு சமூக படம். அதாவது நிறைய படங்களை நம்ம கிளைமேக்ஸ் பார்த்துருப்போம். அதாவது வந்து பேயை வச்சு பயமுறுத்திருப்பாங்க, அதை வச்சு எல்லாம் வில்லனை வச்சு பயமுறுத்திருப்பாங்க. ஒரு பாம்பு வச்சு கிளைமேக்ஸை வந்து பத்து நிமிஷம் எடுத்திருப்பாரு. அந்த பாம்பு பழி வாங்க வர்றது வில்லனோட தங்கச்சி ஜெயசுதா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஜெய அந்த என்னன்னா பாம்பு வந்து தான் சிவகுமார் அம்மாவை கொன்னுடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு தப்பான பொய்யை கிளப்பி விட்டுறதுனால சிவகுமார் பாம்பை கண்டாலே ஒரு வெறுப்பு இருக்கும். மனைவி வந்து வெள்ளிக்கிழமையானா பார்த்தீங்கன்னா புத்துக்கு பால் ஊத்துற ஒரு தெய்வத்தை நம்புற பாம்பை நம்புற ஒரு கேரக்டர். இவர் பாம்பை நம்பாது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற ஒரு கதை தான் அந்த வெள்ளிக்கிழமை விரதம். இந்த வில்லன் கோஷ்டி பார்த்தீங்கன்னா சசிகுமாரோட தங்கச்சியா இவங்க ஆக்ட் பண்ணிருப்பாங்க, ஜெயசுதா ஆக்ட் பண்ணிருப்பாங்க. அது வந்து பழி வாங்கும், எல்லாத்தையும் பழி வாங்கும். அந்த பாம்பு நாங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை கொல்லலை, இவனுங்க தான் கொண்டானுங்க அப்படின்னு அந்த பாம்பு வந்து வெஞ்சன்ஸ் வச்சு ஒவ்வொருத்தர பழி வாங்கும். அந்த கிளைமேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா அவன் ஸ்ரீகாந்த் மேனேஜரை கொண்டுடும், சசிகுமாரை காத்துரும். இப்போ வந்து தங்கச்சிக்காரியை கொல்றதுக்கு ஒரு பாம்பு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் அந்த அந்த சீன் மட்டும் ரீ ரெக்கார்டிங் அந்த இடத்துல இருக்காது. முக்கியமான இடத்துல மட்டும் தான் ரீ ரெக்கார்டு வச்சோம். ஒன்லி எஃபெக்ட் மட்டும் தான் கொடுப்பாங்க. இன்னைக்கும் அந்த சீனை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு திக்கு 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 திக்குன்னா தன்னோட முதல் பட்ட ஆர் தியாகராஜன் பூந்து விளையாடி இருப்பார் ஷார்ட்ஸுங்களை. ஒரே ஒரு பாம்பு, அந்த ஜெயசுதா, ரெண்டே கேரக்டர் தான். பாத்தீங்கன்னா பார்த்தா ஜடலாடும் காத்தடிக்க பாம்போட சவுண்டு மட்டும் போட்டிருப்பாங்க. பார்த்தா ஒரு ஓட்டையில எட்டி பார்த்தா திடீர்னு உள்ள இருந்து ஒரு பாம்பு வரும். பயந்துருவா பாம்புன்னு பார்த்தா ஒரு தவளை ஒண்ணு வரும். அதை எடுத்துட்டு என்ன அப்புறம் பேப்பரை சுத்தி வைப்பா. திருப்பி போய் படுப்பா. பாம்பு அவ பக்கத்துலேயே தான் நிற்கும். ஆனா அவ பாம்பு பக்கத்துல இருக்கிறதே தெரியாது. அவ அப்படியே திருப்பி திருப்பி போய் பாம்பு சுத்திட்டே இருக்கு. ஒரு பத்து நிமிஷம் ஒரு திகில் படம் மாதிரியே பண்ணிருப்பா ஒரு பாம்புக்கு ஜெயசுதா வச்சு. கிளைமேக்ஸ்ல பார்த்தா அவ பாம்பு அங்க இருக்க பெட்ஷீட் எடுத்து போயிட்டு பாப்பு போய்த்த போவா. பாம்பு அவனுக்கு கிளைமேக்ஸ்ல செத்து போயிடுவா. பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து செக் பண்ணுவாங்க. இல்லை பாம்பு தான், பாம்பு கொத்தலை சார், பாம்பை பார்த்த அதிர்ச்சியில் மாரடைப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் கிளைமேக்ஸை பிரமாதமா அந்த சீன் அவர் தியாகராஜ் எடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கார அலமேலு, பாம்பு போய் ஆடு வந்தது. ஆட்டுக்கும் ஹீரோயினுக்கும் உள்ள தொடர்பு வச்சு ஒரு படம் பண்ணாரு. அந்த படம் பெரிய சக்சஸ். அந்த படத்தை பார்த்தா ஒரு தீம் மியூசிக் சங்கர் கணேஷ் போட்டிருப்பாரு. ஆக்சுவலாக பார்த்தா அந்த தீம் மியூசிக் பார்த்தீங்கன்னா பாபி படத்துல சுட்டு இருப்பாங்க அந்த டீ டியூன் அவரு. அந்த பாபியில ஹீரோ ஹீரோயின் எஸ்கேப் ஆகிறது தீம் மியூசிக் போட்டிருப்பாரு. அது அந்த தீம் மியூசிக்கை வந்து இவ்வளோ அழகா இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. எங்கெங்க ஆடு வருதோ அங்கெல்லாம் போட்டுட்டு இருப்பாரு. அது தேட்டரில் ரொம்ப ஆரவாரமாக இருக்கும். இன்னைக்கு கூட நீங்கள் அந்த டிவியில் அந்த அந்த படம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு ஒரு தீம் மியூசிக் அது தனியாக தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தியாகராஜன் வந்து அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தாய்மீது சத்தியம், தாய்மீது சத்தியம் வந்து ரஜினிகாந்த் தேவர் பீஸ் முதல் படம் நடிச்சிட்டு இருக்காரு. படம் ஊட்டியில ஷூட்டிங் நடக்குது. ஆஹ் ஊட்டியில ஷூட்டிங் நம்பர் அதுல ஒரு சீன் நடிச்சிருப்பார் தேவரையா. அந்த இடத்துல தான் அவர் அந்த இடத்த அந்த சீன் முடியும் போது அவர் அந்த அதை அவர் சீன் நடிச்சிட்டு படத்தை இறந்துட்டு அந்த இடத்த இன்ட்ரோ பீஸ் போட்டிருப்பாங்க, இடைவேளைன்னு சொல்லி போட்டுருப்பாங்க. அவர் அது கடைசியா நடிச்ச படம் தான். ஊட்டியில ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது. தேவர் போயிருக்காரு அங்க இருக்க வேலைகளை பார்க்கறதுக்கு. திடீர்னு பார்த்தா நெஞ்சு வலின்ன உடனே உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிருக்காங்க. வாண்ணா இங்கே குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இங்கே சரி வராது, ஸோ நம்ம கோயம்புத்தூர் கூட்டின்னு போயிடலாம் சொல்லி கோயம்புத்தூர் கூட்டின்னு அங்கே ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த நாள் இறந்துட்டார். இறந்த உடனே அவர் பிறந்த ஊர் அந்த கோயம்புத்தூர் ராமநாதபுரம், அந்த வீட்டில் எடுத்துன்னு போய் அவரோட சடலத்தை வச்சுருக்காங்க. மக்கள் திரு எம்ஜிஆர் வந்து இப்போ சிஎம்மாக இருக்கார். உடனடியாக இங்கேருந்து சென்னையிலேருந்து போய் அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதைலாம் செஞ்சு, அப்போ இப்போ தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை நடிகரும் அங்கே போனாங்க. ஜெய்சங்கர் அது எவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாருமே கூட வந்து அவரோட பூத உடலை எடுத்தாங்க. அது மக்கள் திரு எம்ஜிஆர் கூட வந்து கடைசி வரைக்கும் அவர் பண்ணார். காரணம் என்னன்னா அவனோட நட்பு அப்படி இருந்தது.
அவர் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு நிமிஷம் பேசி நான் சண்டை போட்டால் கூட அடுத்த நிமிஷம் பேசிப்பாங்க. பட் அது மாதிரி எம்ஜிஆர் வந்து தேவர் பலம் அவ்வளோ அலாதி பிரியம் வச்சிருந்தார். அந்த நட்பு வந்து கடைசியில் அவர் முழுக்க முழுக்க கூட இருந்து பண்ணார். அதுக்கப்புறம் பசங்க வந்து தண்டாயுதபாணி வந்து அடுத்தது ரஜினிகாந்தை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கமலஹாசனை வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படம் தாய் இல்லாமல் நான் இல்லை. கமல் வந்து தேவர் ஃபிலிம்ஸ் நடிக்கிற ஹீரோ நடிக்கிற படம் ஃபர்ஸ்ட் படம். ஸ்ரீதேவி, ஜெய் கணேஷ்லாம் ஆக்ட் பண்ணாங்க. அந்த படத்தை சங்கர் கிருஷ்ணன் மியூசிக். அந்த படம் ஒரு ஆவரேஜாக போச்சு. ஆவரேஜாக போனதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணார், ரஜினிகாந்துக்கிட்ட ஏற்கனவே அவங்க அப்பா அட்வான்ஸ் கொடுத்துருக்காருலே ஒரு மூணு படத்துக்கு சேர்த்து. ஸோ ரஜினிகாந்த்கிட்ட டேட்டை கேட்டால் ரஜினிகாந்த் ஓகே என்ன படம் பண்ணலான்னு ஹிந்தியில் நாங்கள் அம்மான்னு ஒரு படம் பண்ணோம் சார், தர்மேந்திரா வச்சு சூப்பர் ஹிட்டு. அப்புறம் ரஜினிகாந்த் அந்த படம் நான் பார்த்துருக்கேன், ஒரு வாட்டி பார்க்கலாமான்னு படத்தை பார்த்தாரு ரஜினிகாந்த். இந்த படமே நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த படத்தை வந்து அன்னை ஒரு ஆலயம், பண்டரிபாய் அம்மா தான் ரஜினிக்கு அம்மா இருப்பாங்க. ரஜினிகாந்த் வந்து வேட்டைக்காரனாக வருவார். அவரோட என்ன வே படத்தில் பார்த்தீங்கன்னா காட்டில் இருக்கிற மிருகத்தெல்லாம் பிடிச்சி வியாபாரம் பண்ணுறது தான் ரஜினிகாந்தோட வேலை. அம்மா வந்து அஞ்சலி தேவி ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அஞ்சலி தேவி அந்த படத்தில் அம்மா கேரக்டர். அம்மா சொல்லுவாங்க, டேய் தாயையும் குழந்தையும் பிரிக்காதடா, அது ரொம்ப பாவண்டான்ட்டு. அம்மா போமா இதெல்லாம் வியாபாரமான்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பாரு. ஒரு பெரிய தாய் யானையை ஒரு குட்டி யானையை என்ன பண்ணார் ரஜினிகாந்த் தாய்கிட்ட இருந்து குட்டி யானையை பிரிச்சிருவாரு. அந்த தாய் யானைக்கு கோவப்பட்டு அந்த அம்மாவை அஞ்சலி தேவி அம்மாவை கொன்னுடும். அப்போ கோவம்போது அந்த அம்மா சொல்லுவாங்க, ஒரு தாய்கிட்டேருந்து நீ குட்டியை பிரிச்சுட்டடா, அதனால தான் உன்னை வந்து என்கிட்டேருந்து பிரிச்சிச்சு அந்த யானை, என்னோட கடைசி ஆசை அந்த குட்டி யானை அவங்க அம்மாட்ட சேர்த்துரு. இதுதான் அந்த படத்தோட கதை. ரொம்ப அழகாக இருக்கும் படம். சாங்ஸ் எல்லாம் இளையராஜா பின்னி விளையாடி இருப்பார். அந்த படம் பெரிய சக்ஸஸ். அதுக்கு அடுத்தது திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ரஜினிகாந்துக்கு அன்புக்கு நான் அடிமை ஒரு படம் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பியூட்டி என்னன்னா, கராத்தே மாஸ்டராக இருந்த கராத்தே மணியை வந்து வில்லனை அறிமுகப்படுத்துகிறார் அந்த படத்தில். இந்த படத்தில் ஆடு உண்டு. அந்த படம் வந்து சில்வர் ஜூப்ளி படம். அந்த படம் கராட்டே மணிக்கு பெரிய பேர் தந்தது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அப்புறம் ராம் லக்ஷ்மண் இப்படிலாம் படம் பண்ணிட்டு இருக்காங்க. தண்டாயுதபாணி ஃபிலிம்ஸில் தண்டாமணி ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. இப்போ ரஜினிகாந்தை வச்சு ரங்கா இப்படியெல்லாம் படம் பண்ணிட்டு இருக்கும் போது சின்ன சின்ன படங்க வசந்தி, செல்வி என்னென்ன படமோ கண்ணா முன்னான்னு படம் பண்ணுறாங்க. திட்டமிடல் வந்து சரியில்லாத போச்சு. காரணம் என்னன்னா தேவர்கிட்ட திட்டமிட்டு இருக்கும். தேவர் இன்னைக்கு பூஜை போட்டார்னா நாற்பது நாள் படம் முடியும், அறுபது நாள் ரிலீஸு. பூஜை அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவார், இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ், இந்த தேதி ரிலீஸ். அந்த திட்டமிடல் வந்து பையன்கிட்டையும் தண்டபாணி சார்கிட்டையும் தியாகராஜன்கிட்ட இல்லாத போச்சு. அப்போ வந்து my dear Kuttichathan ஒரு த்ரீ டி படம் இந்தியா ஃபுல்லாக ஓடி இருக்கு. இத்தனைக்கும் அது மலையாளத்துலேருந்து வந்த ஒரு டப்பிங் படம் தான், ஸ்ட்ரைட் படம் கிடையாது. பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அத்தனை லாங்குவேஜ் அந்த படம் சக்ஸஸ் பண்ணுச்சு. இதை பார்த்து தமிழில் நிறைய பேர் த்ரீ டி படம் எடுக்க ஆரம்பிச்சவங்கலாம் காடாத போயிட்டாங்க. இப்போ தேவர் ஃபிலிம்ஸ் ஒரு த்ரீ டி படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி நம்ம எப்படியாவது இதில் ஜெயிச்சலாம் த்ரீ டி சொல்லிட்டு அன்னை பூமின்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படம் தான் அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப அடி மட்ட சரக்குல கீழே விழுந்த படம் அவங்களுக்கு அதில். அதில் தான் அவங்க மீள்றது காட்டி ரொம்ப போதும் போதும் போதும்னு ஆகிப்போச்சு. ஒரு வாட்டி சங்கர் கணேஷ் கூட சொன்னார், ஒரு நாள் அவர் மீட் கணேசனை மீட் பண்ண சொன்னார். நான் தியாகராஜனை பற்றி பே தண்டாயுதபாணியை பற்றி பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், எப்படி இருக்குண்டா டி நகரில் வீடு, வெள்ளிக்கிழமையானால் அத்தனை கார் நிற்கும், பூசணிக்காய் உடைப்பாங்க, எவ்வளோ தேங்காய் உடைப்பாங்க, வரவங்களாம் சோறு போடுவார். இப்படி இருந்த கம்பெனி வந்து ஒன்றுமே இல்லாத போச்சுன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டார். அப்புறம் ரஜினிகாந்த் கூட கடைசியில் பார்த்தா தர்மத்தின் தலைவர் படம் டேட்டு கொடுத்தாரு. சரி இதோட நீங்கள் செட்டில் ஆகிடுங்க சார் சொல்லிட்டு. பட் அதான் அவங்களுக்கு கடைசி படம். அப்புறம் தியாகராஜன் சீரியல்லாம் பண்ணார், ஒன்றும் தெரியல, எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சுட்டாங்க. இப்போ கூட தண்டாயுதபாணி சார் அடிக்கடி என்கிட்ட பேசுவார், பட்டுக்கோட்டையில் இருக்கார். அவங்க சகோதரிங்க வந்து ஜெகதீஸ்வரர் சுப்புலட்சுமி வந்து போரூரில் இருக்காங்க. சென்னைக்கு வந்தால் என்னை மீட் பண்ணுவார். அப்புறம் அவங்க சிஸ்டர் வீட்டில் போய் தான் தங்குவார். இப்போ அந்த அந்த சாம்ராஜ்யமே போயிடுச்சு. அவ்வளோ பெரிய இது வாழ்ந்தது. ஏன்னா அதை திட்டமிடாதனால ஒரு கம்பெனி, அவர் கட்டி காத்த கம்பெனி இல்லாத ரொம்ப வருத்தமாக இருக்குது.